புதின் அவர்கள் அலாஸ்காவில் லேண்ட் ஆகுறதுக்கு இன்னும் சில நிமிஷங்களே தான் இருக்கு. மேபி நான் இந்த வீடியோ பேசி முடிக்கிறதுக்குள்ள அவர் அங்கே தரையிறங்கி அவருக்கு அந்த வரவேற்புகளை கொடுக்கறதுக்கு அமெரிக்கா எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல மீட்டிங் நடக்க போகுது. மீட்டிங் நடந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா அது பத்தின அறிவிப்புகள் வரும். ஆனா அந்த இடத்துல உக்ரைன்ல என்ன நடந்துட்டு இருக்கு? போன வீடியோல நம்ம உக்ரைனை பத்தி சில செய்திகளை மட்டும்தான் பார்த்திருந்தோம். இப்ப ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் புதின் அவர்கள் அலாஸ்காவில் இறங்க போற அந்த டைம்ல ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க ரஷ்யாவுக்கும் ரஷ்யர்களுக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நான்கு மாகாணங்களை அடிக்கிறாங்க, அஞ்சாவது மாகாணத்துக்குள்ள ரஷ்யா நுழைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தியை ரொம்ப நாளா நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அஞ்சாவது மாகாணத்தோட எல்லையை பகிரக்கூடிய ஒரு நகரத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவையும் ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறது ரஷ்யாவோட ministry of defence. So officially Russia நிப்ரோவஸ்க, டொனட்ஸ்க்கு அடுத்த மாகாணமா இருக்கக்கூடிய நிப்ரோவஸ்கில் இப்போ அவங்களோட கால் தடத்தை பதிச்சுட்டாங்க. பதிலுக்கு உக்ரைன் ஏடிஏசிஎம்எஸ் ஏவுகணைகளை பிரான்ஸ் மாகாணத்துல சில பகுதிகளில் பயன்படுத்தினதாகவும் ஒரு செய்தியானது இப்போ வெளியில வந்திருக்கு. ஸோ புதின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்திச்சு பேசக்கூடிய அதே நேரத்துல ரஷ்யா உக்ரைன் அடுத்த ஒரு கோணத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்த பத்தின செய்திகளை இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் இது Tamil Pokkisham TP Trendings. Putin and Trump இந்த ரெண்டு தலைவர்களும் கூடிய சீக்கிரத்துல அவங்களோட பேச்சுவார்த்தையை நடத்த போறாங்க. ஆக்சுவலா இந்த நைட்டு தான் அவங்களுக்குள்ள, அதாவது நம்மளோட டைமின் படி நள்ளிரவு முழுக்க இவங்க உட்காந்து பேச போறாங்க. மினிமம் பார்த்தோன்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி நேரங்கள் இந்த மீட்டிங் நடக்குன்ற மாதிரி ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் சர்கோ லாவ்ரோவ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்த்தோன்னா ஒரு பதினோரு மணி இல்லை பன்னெண்டு மணிக்காக தான் இவங்க அஃபிஷியலி பேச போறாங்கன்றது இப்போ வெளியில தெரிஞ்சிருச்சு. இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்க தொடங்குச்சுன்னா நம்ம காலையில தூங்கி எழுந்திருக்கிறப்போ இவங்க என்ன பேசுனாங்கன்ற செய்தி நமக்கு வெளியில தெரிஞ்சிடும். ஸோ அந்த டைம்ல நீங்க அதுக்கான வீடியோவையும் பார்த்துருவீங்க. இப்போ இந்த ரெண்டு தலைவர்களும் பேச போறாங்கப்பா. இவங்களோட ஷெடியூல்டு மீட்டிங்ன்றது ஒரு பத்து மணிக்கு இல்லை அந்த ஒன்பது முப்பது மணிக்குள்ள ஆரம்பிக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. இதுல டிலேவானது ஏன் ஏற்பட்டது, இதுல வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கான்ற கேள்வி உங்களுக்குள்ள வந்திருக்கும். ஆக்சுவலா அலாஸ்காவில் இந்த அரிகர் பகுதியில அதிகமா மழையானது இப்ப பெஞ்சிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்ஸ் ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய விஷுவல்ஸை பாக்குறப்போ ஹெவி தண்டர் ஸ்டார்ம்ஸ்ன்றது அந்த பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய நகரங்கள்ல பெஞ்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால சில தாமதங்களானது ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை சுமந்து வரக்கூடிய இந்த ஆர்எஸ்டி ஃபைவ் தேர்ட்டி நைன் ரஷ்யாவோட ஸ்பெஷல் ஃபிளைட் ஸ்குவாட்ரன் எஸ்கார்ட் விமானங்கள் எல்லாமே சேர்த்து அலாஸ்காவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இப்போ அஃபிஷியலி நுழைஞ்சிருச்சு. நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தரை ஆகுது. இந்த பத்தரை மணிக்கு அஃபிஷியலாக அலாஸ்காவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சிருச்சு. இன்னும் சில நிமிடங்கள்ல இந்த விமானம் கிரவுண்ட் பண்ணப்படுறதுக்கு, அதாவது தரையிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த நகரத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழை இந்த விமானம் தரையிறங்கக்கூடிய அந்த நேரத்தை சிறிது தாமதப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம கீழே இறங்கக்கூடிய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கு சிகப்பு கம்பள வரவேற்பும் இன்னும் நிறைய கிரீட்டிங்ஸ் கொடுக்கறதுக்கான அந்த ஏற்பாடுகளையும் அமெரிக்கா இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி இது டச் டவுன் ஆனதுக்கு அப்புறமா இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு அலாஸ்காவில் வச்சு நம்ம இன்னைக்கு நைட்டில் நம்ம தூங்கிட்டு இருக்க டைம்ல நடக்க போகுது. ஓகே ஆர்கே, இது நடக்கட்டும் ஒரு பக்கம், இவங்க விசிட் பண்றாங்க, இவங்க மீட்டிங் நடக்கட்டும், இது எல்லாமே நடந்துட்டு இருக்கும். அந்த அஞ்சாவது மாகாணத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தியப்பா, அது ஏன் இப்ப பெருசாயிட்டு இருக்கு? இல்ல அது ரஷ்யா இப்ப அதை அனௌன்ஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? அந்த இடத்தோட பேர் என்னன்னு பார்த்தோன்னா அலெக்சாண்ட்ரோ ஹேட். இது நிப்ரோவஸ்க்கும் டொனட்ஸ்க்கும் இந்த எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய பகுதி சொல்லுவோம்ல நம்ம, இந்த காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், இந்த இடத்துக்கு அண்ணாண்ட காஞ்சிபுரம், இந்த இடத்துக்கு அண்ணாண்ட செங்கல்பட்டு, இல்ல இந்த இடத்துக்கு அண்ணாண்ட அந்த ஊர் இதுன்னு சொல்லிட்டு அந்த பார்டர்ல இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஒரு ஐந்தாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கும் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு சின்ன நகரம். இதை கம்ப்ளீட்டாக எங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்துட்டோன்னு ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு நகரத்தை பிடிக்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஒரு நீங்கள் ஒரு சுரங்க நகரத்தை பிடிக்கிறீங்க, இல்லை அதிகமாக மக்கள் வாழக்கூடிய பகுதியை பிடிக்கிறீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா பேசப்படணும். ஆனால் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இந்த டைம்ல இந்த அறிவிப்பை கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போதைக்கு அவங்க கிட்ட இருந்த ஒரு அறிவிப்பு எப்படி வரணும்னா, புதின் அவர்கள் இவ்வளோ சீக்கிரத்தில் போயிடுவாரு, புதின் அவர்கள் இறங்கிட்டாரு, இதை பத்தியெல்லாம் பேசுவாங்க, இத்தனை தலைவர்கள் போயிருக்கான்னு ஒரு நாட்டோட ராணுவ அமைச்சகம் கிட்ட இருந்து அப்படி ஒரு அறிவிப்பு தான் வரணும். ஆனா காலையில இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசா ரஷ்யா உக்ரைன்ல நடக்கக்கூடிய அந்த டெய்லி ஸ்டேட்டஸை பேசாம தரையிறங்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறது கம்ப்ளீட்டான சைக்காலஜிக்கல் வார்ஃபேர். அவங்க பிடிச்சிருக்கக்கூடிய இடமும் அந்த மாதிரி தான். ஏன்னா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நிப்ரோவஸ் மாகாணத்தோட இது எல்லையை பகிர்ந்துட்டு இருக்கு. ஸோ லிட்ரலி ரஷ்ய வீரர்கள் அந்த எல்லையை கிராஸ் பண்ணி இப்போ நிப்ரோவஸ்க்குள்ள நுழையறதுக்கு அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. ஏன் இந்நேரத்துக்கு நுழைஞ்சு கூட உள்ள இருக்கலாம். ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு இதோட சீரியஸ்னஸ்ன்றது புரிஞ்சிருச்சு. ஐயோ போச்சு, அஞ்சாவது இடத்துல அடிக்க ஆரம்பிக்க போறாங்க. ஏற்கனவே பார்த்தோன்னா ஜாப்ரோசிஷியாவில பிரச்சனை போயிட்டு இருக்கு. டான்பாஸ்ல போக்ரோவஸ்கோட பேட்டில் ஆல்ரெடி டோப்ரோபில்லியா விழுந்துருச்சுன்னா சில மீட்டர்கள் தான் அங்கிருந்து அடுத்த ஒரு மாகாணத்துக்கான எல்லை. இப்ப இந்த இடத்துல இப்படி பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா எந்த இடத்துலடா கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாம மிழுப்பிதுங்கி நிக்கிறப்போ வேற வழி இல்லாம ரஷ்யன் பொசிஷன்ஸை நோக்கி அமெரிக்கா கொடுத்ததுல மீதி ஒன்னு ரெண்டு இருக்கக்கூடிய ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணைகளை அஞ்சு இடங்கள்ல ஃபயர் பண்ணியிருக்காங்க. அதாவது ரஷ்யன் ஆக்குபைட் பகுதிகளாக சொல்லப்படக்கூடிய டான்பாஸ் ரீஜன்ல மூணு இடங்கள்லையும் ரஷ்யாவோட எல்லை, ரஷ்யா உக்ரைன் ஆக்சுவல் எல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சோ கர்ஸ் பகுதியை நோக்கி ஒரு ஏவுகணையும் பிரையான்ஸ் பகுதியை நோக்கி ஒரு ஏவுகணையும் சொல்லிட்டு மொத்தமா அஞ்சு ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணையை இந்த இடத்துல ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதுல நான்கு ஏவுகணைகள் இன்டர்செப்ட் பண்ணப்பட்டதாகவும் பிரையான்ஸ் பகுதியில் மட்டும் ஒரு ஏவுகணை கீழே விழுந்து வெடிச்சதுல பதினைந்து நபர்களுக்கும் அதிகமாக காயமடைஞ்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதாகவும் கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ்ல இருந்து ஒரு தகவலானது இப்போ வந்திருக்கு. ஸோ ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்த உக்ரைன் விஷயத்தை, ஏன்னா ரெண்டு தலைவர்களும் பேசிட்டு இருக்க டைம்ல ஏதோ ஒரு சம்பவத்தை பெருசா பண்ண ட்ரை பண்ணனா அது உக்ரைனுக்கு கண்டிப்பா பேக் ஃபயர் ஆயிடும். இப்ப ரஷ்யா இந்த பகுதியை பிடிச்சதுனால அஞ்சாவது மாகாணத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அதை வச்சு அவங்களால சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனா இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி அவசரப்படுறாரு, அங்க இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் கொஞ்சம் பேனிக் ஆகுறாங்கன்னா அது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலமா மாறிடும். இவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு தப்பும் ஃப்ரண்ட் லைன்ல இவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு தவறான அடியும் ரஷ்யாவுக்கு பெரிய பலத்தை இந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்கு. அஞ்சாவது மாகாணத்தை இப்ப ரஷ்யா நுழைஞ்சிருக்காங்க, இல்ல அஞ்சாவது மாகாணத்துல ரஷ்யா கை வச்சிருக்காங்கிறது கேட்குறப்பவே ஒரு பெரிய செய்தியாக மாறும். சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் இது உக்ரைனோட சோல்ஜர்ஸோட அந்த மைண்ட் பவரை, அவங்களோட மைண்ட் ஸ்ட்ரென்த்ன்றதை கொஞ்சம் அசக்கி பார்க்கும். இந்த டைம்ல அவங்க அந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாம விட்டுட்டாங்க, இல்லை இந்த டைம்ல அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தப்பா பண்ணிட்டாங்கன்னா உள்ள நுழையிறவங்க சாதாரணமா நிக்காம சில பல சதுர கிலோமீட்டர்கள் அந்த இடத்துல கேப்சர் பண்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ ரஷ்யாவும் உக்ரைனும் இன்னைக்கு நைட்டு ஏதோ ஒன்று பெருசா பண்ண போறாங்க. ஒன்று அந்த மீட்டிங்ல ஒரு சம்பவம் நடக்கணும், இல்லையா இந்த பேட்டில் ஃபீல்ட்ல ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்கணும். அதுக்கான கிளிம்ஸ் மட்டும்தான் இந்த நகரத்தை கேப்சர் பண்ணதும், திரும்பவும் ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணை இந்த இடத்துல ஃபயர் பண்ணதும். சரி, ஓகே ஓகே, இந்த ரெண்டு தலைவர்களும் சந்திச்சிட்டாங்கன்னு வைங்க. முதல்ல எடுத்ததுமே அவங்க உக்ரைனை பத்தி மட்டும் தான் பேசுவாங்களா, இல்ல இதை பத்தின முக்கியமான டீடைல்ஸ் வெளியில எல்லா மீடியாஸ்லயும் பேசப்பட்டுருமான்னு கேட்டனா, அதிகமா மீடியாஸ்க்கு இங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. மெயினா சொல்லணும்னா யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்த பத்தொன்பது பத்திரிகைகளுக்கு அங்க தடையானது, அதாவது நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வெளியில வச்சிருக்காங்க. அந்த பேஸ் வரைக்கும் வந்த நபர்களை முக்கியமான கவரேஜஸ் எடுக்கிறதுக்கோ இல்ல முக்கியமான சில செய்திகளை சேகரிக்கிறதுக்கோ பத்தொன்பது நிறுவனங்களை இந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. அது எந்தெந்த லிஸ்ட்ன்றது இன்னும் வெளியில வரல. ஸோ யூரோப்பியன் கான்டினென்ட் ஒட்டுமொத்தமா இந்த ஒரு மீட்டிங்ல இருந்து முடிஞ்ச அளவுக்கு பிரிச்சு வைக்கிறதுக்கு தேவையான எல்லா வேலையும் அமெரிக்கா பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டனாலே போதும், யூரோப்போட ஃபேட் இதுல என்ன, உக்ரைனோட ஃபேட் என்னவா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா இது ஒரு கிளாஷ்ல முடியறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஒயிட் ஹவுஸ்ல வச்சு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு மோதல் இதுல ஏற்படுறதுக்கு சான்ஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி அதிபரா ட்ரம்ப் அவர்கள் இருந்தப்போ ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதினை சந்திச்சப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தையவே என்ன ஜீனியஸ்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தடவை நான் பார்த்த வரைக்குமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கப்போ இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட நல்ல பாண்டிங் இருக்கிறதா முன்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் இந்த போர்னால எந்த அளவுக்கு லாபத்தை இவங்களுக்கு சம்பாதிக்க முடியும் எக்கானாமிக்கலி பார்த்தோன்னா, அதான் பங்கு பிரிக்கிற கதை தான் இப்ப நடக்க போகுது. ஆனா என்ன விதத்துல அதை பிரிக்க போறாங்க, இவங்க என்ன விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ண போறாங்க, காசா பத்தின சில செய்திகள் இந்த இடத்துல பேசுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா நிறைய வந்து இதுக்கு பின்னாடி பிஹைண்ட் the scenes வந்து நம்ம அசியூம் பண்ண முடியாத பல விஷயங்கள் நடக்கும். அதை பத்தி பேசுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு நைட் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த பன்னெண்டு மணில இருந்து காலையில ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த டைம் ஃப்ரேம்குள்ள இந்த உலகத்தோட ஒரு வருங்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்றதை. ஆனா நைட்டு ஒரு சம்பவத்தை ரஷ்யா பண்ணிட்டாங்க, ஒரு முக்கியமான நகரத்தை பிடிச்சிட்டு. இது உக்ரைனுக்கு ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா இப்போ மாறிடுச்சு. இதுல பேனிக் ஆகிற ஜெலன்ஸ்கி ஒரு தப்பான அடி எடுத்து வச்சா கூட உக்ரைனுக்கு நைட்டு பெரிய ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச ஜெலன்ஸ்கி அமைதியா இருக்கிறது இப்போதைக்கு நல்லது, அவரோட சோல்ஜர்ஸ்க்கும் சேர்த்து. இந்த இடத்துல அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ராங் மூக்கும் ஹெவியஸ்ட் ஃபயரிங்ன்றது ரஷ்யா சைட்ல இருந்து கொடுக்கப்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆக்சுவலாக இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருந்தப்பவே நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், நம்ம இந்த வீடியோ நீங்க பாக்குறப்போ ட்ரம்ப் அவர்கள் அதிபர் புதின் அவர்களை ரிசீவ் பண்ணியிருப்பாங்க. ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அலாஸ்காவில் இறங்கிட்டாரு. இறங்குனவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல அமெரிக்க அதிபரை சந்திச்ச தலைவர்கள்ல இப்படி ஒரு வரவேற்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருமான்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அதிபர் புதின் அவர்களுக்கு இந்த இடத்துல அலாஸ்காவில் வச்சு, ஒரு காலத்துல ரஷ்யாவோட ஒரு பகுதியா இருந்த அலாஸ்காவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமான பல தகவல்களை அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். நீங்க நிம்மதியா தூங்குங்க. நீங்க காலையில எழுந்திருக்கப்போ இதை பத்தின வீடியோஸை பார்ப்பீங்க.
அதை நான் பார்த்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.